வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவு சேய்த்தொண்டர் புராணத்தை பற்றிய அற்புதமான தகவல். இதற்கு முன்னாடியே நான் ஒரு பதிவில் அகத்திய மாமுனிவரை பற்றி பேசியிருக்கிறோம், செந்தில்வாழ் அந்தணரை பற்றி பேசியிருக்கிறோம், முருகப்பெருமானுடைய சேய்த்தொண்டர் வரலாறு பற்றி முதல் முதல்ல ஒரு பதிவு கொடுத்துருக்கேன். இப்படியாக தொடர்ந்து நாம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். செந்தில்வாழ் அந்தணர்த்தம் அடியார்க்கும் அடியேன், தென்மலைய முனிவர்க்கும் பகீரதற்கும் அடியேன் அப்படின்னு பாடல் அமையுது. இதுல தென்மலைய முனிவர் அப்படிங்கிறது அகத்தியர். அகத்திய முனிவரை பத்தி நம்ம ஏற்கனவே பதிவு செஞ்சிருக்கிறோம். இன்னைக்கே நாம பகீரதரை பத்தி பார்க்கலாம். பகீரதன் அப்படின்னு சொன்னாலே நமக்கு ஞாபகம் வர்றதெல்லாம் அவர் சூரிய குல மன்னன். அந்த பகீரதன் அப்படின்னு சொன்னா நமக்கெல்லாம் ஞாபகத்துக்கு வர்றது கங்கை. அந்த கங்கையை இந்த உலகத்திற்கு, இந்த பூமிக்கு கொண்டு வருவதற்காக பல ஆண்டுகள் அவர் தவம் செய்கிறார், கடும் தவம் செய்கிறார். ஒரு சிலரெல்லாம் ஒரு விஷயத்துல கடுமையாக நடந்து கொண்டால், அதாவது எடுத்த காரியத்தில் மிகவும் கடுமையாக செயல்பட்டால் அவர்களை பார்த்து நாம பகீரதன் போல இருக்கப்பா அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா அவருடைய தவம் அத்தகையது. பகீரதன் அத்தகைய தவம் செய் இந்த கங்கையை பூமிக்கு அழைத்து வந்தார். நம்ம பகீரதன் அப்படின்னு சொன்னாலே கங்கை தான் ஞாபகம் வரும் இல்லைங்களா? ஏன்னா அந்த கங்கையால கங்கை ஆகாய கங்கையாக இருந்தார். அங்கே இருந்து இந்த பூமியில் அவள் வரணும் அப்படின்னா அவளுடைய வேகம் இந்த பூமி தாங்காது. அதனால பகீரதன் என்ன செய்யறான்? கடும் தவம் செய்யறான். இப்போ கடும் தவம் செய்து கங்கை அழைக்கிறான். கங்கை மாதா தோன்றி பகீரதனுக்கு சொல்றா, நான் வரேன், ஆனா என்னை தாங்கும் சக்தி பூமிக்கு இல்லை, என்னுடைய வேகத்தை தாங்கக்கூடிய சக்தி இறைவனுக்கு ஒருவருக்கு தான் உண்டு. அதனால நீ என்ன செய், சிவபெருமானை குறித்து தவம் செய்கின்ற. உடனே பகீரதன் என்ன செய்யறார்? சிவபெருமானை குறித்து தொடர்ந்து தவம் செய்கிறார். சிவபெருமானும் அவருடைய தவத்திற்கு மெச்சி அவருக்கு முன் தோன்றி இந்த கங்கையை பூமிக்கு வரவழைப்பேன் அப்படின்னு சொல்லி ஒத்துக்கிறார். அப்ப என்ன செய்யறா கங்கை? அப்படி ஆர்ப்பாட்டமா குதிக்கிறா. சிவபெருமான் தன்னுடைய சடையிலே கங்காதேவியை தாங்கி அதற்கு பின்பு கங்காதேவியை மிகவும் மெதுவாக இந்த பூமியில இறக்கி விடுறார் அப்படின்னு நாம பார்க்கிறோம். அப்ப கங்கையின் அவதாரத்திற்கு பகீரதன் ஒரு பெரிய காரணமாக இருந்தார். பகீரதன் ஏன் கங்கையை வரவழைக்கணும் அப்படின்னா அதற்கு ஒரு பெரிய காரணம் உண்டு, பெரிய கதைகளும் உண்டு. சாபத்தின் காரணமாக அவர்களுடைய முன்னோர்களுடைய அந்த ஆத்மா சாந்தி அடையாம இருக்கு. ஏன்னா எரிஞ்சு சாம்பல் ஆயிடுறாங்க. 60,000 முன்னோர்கள் எரிஞ்சு சாம்பல் ஆயிடுறாங்க. அவர்களை சாந்திப்படுத்துவதற்கு, அவர்களுக்கு மோட்சம் கிடைப்பதற்காக இந்த கங்காதேவி பூமிக்கு வரணும் அப்படிங்கிறதால அந்த பகீரதன் அத்தகைய தவம் செய்கிறார். சரி, நாம இதெல்லாம் ஒரு பக்கம் பார்க்கிறோம். பகீரதன் அப்படின்னாலே இந்த விஷயங்களை தான் நமக்கு தெரியும். இதை தாண்டி பகீரதன் அப்படிங்கிற வார்த்தைக்கு மற்றொரு கதையும் உண்டு, மற்றொரு வரலாறும் உண்டு. இந்த பகீரதன் என்ற பெயரானது முருகன் அடியார்கள் வரிசையில வர காரணம் என்ன அப்படின்னா நமக்கு பலருக்கும் தெரிந்திருக்க வாய்ப்பு உண்டு. வல்லக்கோட்டை முருகன் கோவிலை பத்தி பலருக்கும் தெரியும். இங்கே பகீரதனுக்கும் சம்பந்தம் உண்டு. இளஞ்சி என்னும் தேசத்தை ஆண்டு கொண்டிருந்த பகீரதன், சூரிய குல மன்னனான பகீரதன், ஒரு சமயம் கோரன் என்ற அரக்கன், அவனை அசுரர் என்றும் சொல்கிறார்கள், அரசன் என்றும் சொல்கிறார்கள். இந்த பகீரத மன்னனுடைய நாட்டை அபகரித்துக் கொள்கிறார். இழந்த செல்வத்தையும் நாட்டையும் மீட்க கோரி இந்த பகீரதன் தவம் செய்கிறான். சுக்கிர பகவானை நோக்கி தவம் செய்கிறார். இந்த சுக்கிர பகவான் அவர் முன்பு தோன்றி, பகீரதன் முன்பு தோன்றி சொல்றார், முருகப்பெருமானை குறித்து தவம் செய், வெள்ளிக்கிழமை தோறும் முருகப்பெருமானை குறித்து விரதம் இரு, முருகப்பெருமான் இழந்த செல்வத்தை மீட்டு தருவார் அப்படின்னு சொல்லி மறைஞ்சுடுறார். இது ஒரு சில கதைகள்ல துர்வாச முனிவர் தான் பகீரதருக்கு அந்த தகவலை சொன்னார் அப்படின்னு சொல்லப்படுது. நாரத மாமுனிவரால தான் இந்த நிகழ்வு நடந்தது என்றும் சொல்லப்படுகிறது. இப்படியாக பகீரதன் என்ன செய்கிறார், ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் முருகப்பெருமானை குறித்து விரதம் இருக்கிறார். ஏன்னா நான் ஒரு பதிவுல சொல்லியிருப்பேன், முருகப்பெருமானுக்கு செவ்வாய்க்கிழமை மட்டும் உகந்த நாள் கிடையாது, வெள்ளிக்கிழமை என்பது மிகவும் விசேஷமான நாள் அப்படின்னு. அத்தகைய வழியில முருகப்பெருமானை குறித்து பகீரதனும் வெள்ளிக்கிழமை தோறும் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்கிறான். இழந்த தன் செல்வத்தையும் அந்த நாட்டையும் அந்த மன்னன் மீண்டும் திரும்ப பெறுகிறான். இந்த நிகழ்வானது வல்லக்கோட்டை முருகப்பெருமானோடு தொடர்புடையது. இந்த வல்லக்கோட்டை முருகப்பெருமான் தான் பகீரதன் என்னும் அரசனுக்கு இழந்த நாட்டையும் அந்த செல்வத்தையும் மீட்டு தந்ததாக நாம் வரலாறுகள் படிக்கிறோம். அந்த தல வரலாறும் அதைத்தான் சொல்கிறது. நிறைய பேர் வல்லக்கோட்டை முருகன் கோவில் போயிருப்பீங்க, அந்த தல வரலாறு பாருங்க. சூரியகுல மன்னன் பகீரதன் என்ற அரசனுக்கு முருகப்பெருமான் அருள் செஞ்சிருப்பார். இப்படியாக வெள்ளிக்கிழமை தோறும் முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்தால் நாம் அடைய வேண்டிய செல்வங்கள் அனைத்தும் நம்மை வந்து அடையும். அது மட்டுமல்ல, இழந்த செல்வங்கள் மீண்டும் திரும்ப பெறலாம்.
முருகப்பெருமானை வழிபாடு செய்யும் பக்தர்களுக்கு பொன், பொருள், பதவி, பேர், புகழ், மனைவி, மக்கள், இந்த இக வாழ்க்கை மட்டுமல்லாது பர வாழ்க்கை, அதாவது அந்த இறைவனின் திருவடியே கிடைக்க பெறும் என்பதற்கு நம்முடைய அடியார்கள் பலரும் சான்றுகளாக விளங்கியிருக்கிறார்கள். தொடர்ந்து சேய்த்தொண்டர் புராணத்தை பார்க்கலாம். அடுத்த பதிவில் அடுத்த அடியாருடைய பதிவை விவரமாக பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.